ஏதாவது சிம்பிளாக ஒரு லஞ்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கையில் ஒரு கையளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம வந்து இன்றைக்கி தக்காளி ரசம் தான் பண்ண போகிறோம், பருப்பு தக்காளி ரசம். அதுக்கு நம்ம கையில் இந்த அளவுக்கு ஒரு கை பருப்பு, ஒரு 4 தக்காளி சேர்த்துருவோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். தக்காளி வந்து நல்லா வெந்துடும், அதனால் இது கூடயே போட்டுடலாம். அடுத்து மஞ்சள் தூள் போட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பருப்பு ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வறுவல் பண்ணிக்கலாம். சாரி, kathirikkai masala பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கூடவே கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மசாலா மாதிரி பண்ணிட்டோன்னா ரசம் ஒரு பக்கம் சாப்பிட்டாலும் காயும் கொஞ்சம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மசாலா இருந்தாலும் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் ஒரு மசாலா தான் நம்ம பண்ணுறோம். அடுத்ததாக சின்ன வெங்காயம் ஒரு 20 போல் எடுத்திருக்கேன். கொஞ்சமும் பெரிய வெங்காயமும் சின்னதாக வெட்டியிருக்கேன். அப்புறம் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயத்தை ரொம்ப கருக விடாமல் இது போல் அந்த பச்சை வாடைக்காக வதக்கிட்டு கூடவே ஒரு தக்காளி சேர்த்துடலாம். அடுத்ததாக கத்திரிக்காய் சேர்த்துடலாம். தக்காளி கூடவே கத்திரிக்காய் சேர்த்து போட்டுக்கலாம், ரெண்டும் ஒன்றா வதங்கிரும். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து உப்பு சேர்த்துருவோம், மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுடலாம். மல்லித்தூள் ஒரு 3/4 ஸ்பூன். அவ்வளோதான். இதை வதக்கி விட்டுருவோம். நல்லா வதக்கிட்ட மசால் வந்து அதிகம் வேண்டாம், நமக்கு கம்மியாக இருந்துட்டாலே போதும். இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுட்டு அடுத்து கத்திரிக்காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். கத்திரிக்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, சீக்கிரமாக வெந்துடும். அதனால தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம், கம்மியாக ஊற்றிக்கிட்டா போதும். மூடி வச்சிடலாம். தண்ணி வத்துற வரைக்கும் வெந்தால் போதும். தண்ணி வத்தட்டும். பாருங்கள், தண்ணி வற்றி கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் கத்திரிக்காய் குழையாமையும் வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். என்னதான் தக்காளி கொஞ்சமாக போட்டாலும் கொஞ்சம் புளி இருந்தால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாட்டில் பிசைகிறதுக்கு. அதனால ஒரு நெல்லிக்காயை விட சின்னதாக கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சிக்கோங்க. நிறைய புளி வந்து தெரியக்கூடாது, லைட்டாக அந்த புளிப்பு இருக்கணும், அதுக்காக தான். அவ்வளோதான். புளி போட்டதுக்காக அந்த புளி தண்ணி கொதிக்கிறதுக்காக லைட்டாக கொதிக்க விட்டுறலாம். அடுத்து பாருங்கள், ரசத்துக்கு தட்டிடலாம். பருப்பு தக்காளியெல்லாம் வெந்து அப்புறமா கத்திரிக்காயும் ரெடி ஆயிருச்சு. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பூண்டு பல் 5-6 போட்டு தட்டிக்கலாம். பாருங்கள், புளி தண்ணி ஊற்றி நல்லா வெந்து வத்திருச்சு. கத்திரிக்காயும் நல்லா வெந்திருக்கு. அதே சமயம் உடையாமல் ஒன்று ஒன்று முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எதுவுமே போட வேண்டாம், மல்லித்தழையெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இறக்கி வச்சுட்டு ரசத்துக்கு தாளிச்சிடலாம்.
அவ்வளோதான் பாருங்கள், தக்காளி புளியெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ குக்கரையும் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே சாப்பாடும் பார்த்திங்கன்னா விசில் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ தக்காளியில் வேக வச்சு அந்த தோல் மட்டும் இருக்கும் பார்த்திங்களா, அதை மட்டும் தனியாக எடுத்துடலாம். இல்லைன்னா அந்த தோல் மட்டும் தனித்தனியாக நிற்கும். அதனால் இந்த மாதிரி வெந்து வெளியில் வந்ததெல்லாம் எடுத்துடலாம். புளி உங்களுக்கு வேணும்னா வச்சுட்டு தோல் இருந்தால் எடுத்துக்கோங்க. பாருங்க, பருப்புமே சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். புளி போட்டால் பருப்பு வேகாது, உப்பு போட்டால் பருப்பு வேகாது, தக்காளி போட்டால் பருப்பு வேகாது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லவே இல்லை. சூப்பராக வெந்துடும் பாருங்கள். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து சேர்த்துட்டு 2 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ரசத்துக்கு தட்ட மசாலா சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் தூள் நல்லா வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் வதக்கணும், சும்மா லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தக்காளி புளி பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். அதிகமாக பருப்பை வந்து ரொம்ப எல்லாம் கொல கொலன்லாம் இது பண்ண மசிக்க தேவையில்லை. லைட்டாக மசிச்சா போதும். 1-2 பருப்பு முழுசாகவே இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். அப்போ ரசம் பிடிக்காமல் சாப்பிட்றவங்களுக்கு ஏதோ பருப்பு குழம்பு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் கூட இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். புளிப்பு சரி பார்த்து தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்புன்னு போட்டுடலாம். அடுத்து கடைசியாக மல்லித்தழை இல்லாமல் ரசம் எப்படி, கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டுடலாம். அவ்வளோதான். ஒரு கொதி வரட்டும், இறக்கிக்கலாம். தக்காளி paruppu rasam ரெடி ஆயிருச்சு. இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம ஆஃப் பண்ணினா போதும். ரொம்பலாம் கொதிக்க விடணும்னு இல்லை. லைட்டாக ஒரு கொதி ஸ்டார்ட் ஆகுதா அந்த டைமில் அப்படியே ஆஃப் பண்ணி விட்டுறணும். சூப்பரான ரசமும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே மணமாக இருக்குது ரசம். அவ்வளோதான். இந்த ரசத்துக்கும் கத்திரிக்காய் மசாலாவுக்கும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கலாம் எக்ஸ்ட்ரா. ஏதாவது சிம்பிளாக ஒரு லஞ்சு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறப்போ இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் வந்து அது மாதிரி இல்லாமல் மசாலா மாதிரி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சாதத்தில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் ரசம் வந்து ஊற்றி சாப்பிட்லாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க ரசம் ஊற்றிட்டு சைடிஷாக வந்து கத்திரிக்காய் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் பிடிச்சவங்க அதை அப்படியே பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் சிம்பிள் லஞ்ச் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.